இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு காப்பிய களங்கள். வ. சுபமாணிக்கனார் என்பவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே இருந்த ஒரு பேராசிரியர். அவர் இந்த தலைப்பிலே ஒரு புத்தகத்தை எழுதியது வெளியிட்டிருந்தார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் இதை படித்தேன். அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கம்பராமாயணத்திலே நீங்கள் நிறைய பகுதியெல்லாம் படித்திருப்பீர்கள். அதிலே இது ஒரு பகுதி. ராமன் காட்டுக்கு சென்று விடுகிறான். பின்னாலே திரும்பிய பரதன் அவ்வாறு தன்னுடைய அன்னை செய்ததை கேட்டு, தாயா அல்லது பேயா நீ என்று அவளிடம் மிகுந்த கோபத்துடன் கூறுகிறான். பின்னர் ராமனை அழைத்து வர காட்டிற்கு அவன் தனது தம்பிகளோடும் குடும்பத்தை எல்லோரோடும் வருகிறான். வருகிற இடத்திலே தான் இந்த காட்சி வருகிறது. அங்கே வந்தவன் பரதன் ராமனிடம், அண்ணா, முறைப்படி மூத்த மகன்தான் முடிசூட வேண்டும், நீதான் அதற்குரியவன், எனவே நீ திரும்பி வர திரும்பி வா, அங்கு வந்து ஆட்சியை நீ செய்ய வேண்டும் என்று கூறுகிறான். உடனே ராமன் அதற்கெல்லாம் முடியாது என்று சொல்கிறான். அவன் சொல்லும்போது அவனுடைய வாக்கிலேயே இவன் எடுத்துக்கொள்கிறான். அன்றைக்கு அந்த என்ன தந்தையுடைய எண்ணம் நிறைவேறி இருந்தால் நீ என்னவாக இருப்பாய்? நிச்சயமாக நான் அந்த நாட்டிற்கு அரசனாக இருப்பேன். இப்பொழுது யார் அரசன்? பரதனை காண்பித்து நீதான் அரசன். சரி, நான் அரசன், நீ அந்த நாட்டினுடைய குடிமகன். இங்கே காட்டுக்கு வந்திருந்தாலும் அந்த நாட்டுடைய குடிமகன். எனவே நான் ராஜா என்றால் எனக்கு எல்லா விதமான பவரும் இருக்கிறது. எனவே நான் இப்பொழுது உங்களிடம் சொல்கிறேன், நீங்கள் அந்த நாட்டினுடைய பிரஜை, நான் அந்த நாட்டினுடைய அரசன். எனவே நான் இன்றைக்கு ஒரு உத்தரவு போடுகிறேன். ராமன் ஆகிய நீங்கள், எங்கள் அண்ணனாகிய நீங்கள் உடனடியாக நாடு திரும்ப வேண்டும். இது அரசாங்க ஆணை என்று சொல்கிறார். இன்றைக்கு சொல்கிறோமே கவர்மெண்ட் ஆன் கவர்மெண்ட் ஆர்டர் என்று. அந்த மாதிரி நான் அரசன் என்ற முறையில் சொல்கிறேன், நீங்கள் நாடு திரும்ப வேண்டும், முடிசூட்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். இது அரச ஆணை போடுகிறார். அப்பொழுதுதான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இந்த நேரத்திலே அந்த காப்பியத்தை மேலே கொண்டு போக வேண்டும், நகர்த்த வேண்டும். இந்த நேரத்திலே தான் கம்பன் என்ன செய்கிறான் என்றால், அவனுக்கும் அந்த நேரத்திலே ஒரு தடுமாற்றம். இதுதான் காப்பிய களங்களிலே ஏற்பட்ட ஒரு இது. அப்பொழுது இந்த நேரத்திலே அதை கொண்டு செல்வதற்கு வழி இல்லாமல் அதற்கு என்ன வழி செய்கிறான் கம்பன் என்றால், அந்த இடத்திலே ஒரு அசரீரி ஒலிக்கிறது. அதாவது நீங்கள் பரதன் நாடு திரும்பி நீங்கள் அங்கே ஆட்சி செய்யுங்கள், பதினாலு வருடம் கழித்து ராமன் வருவான் என்று. இந்த நேரத்திலே அந்த காப்பிய களத்திலே அதை வைத்து தான் நகர்த்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த நேரத்திலே பரதன் அந்த அசரீரியை கேட்டதுக்கப்புறம் சொல்கிறான், அந்த மாதிரியான எண்ணம் இருந்தால் நான் ஒன்று செய்கிறேன், உன்னுடைய பாதங்களை அணிந்திருக்கிற அந்த பாதக குரல்களை கொடு, அதை வைத்து நான் கொண்டு போய் அங்கே வைத்து நான் அரசாள்கிறேன் என்று சொல்கிறான். இந்த இடத்துல கவனிக்கத்தக்கது, பரதன் ஆர்டர் போட்ட பின்னாலே, ஆணையிட்ட பின்னாலே ராமன் வர வேண்டியதுதான். ஆனால் ராமன் வந்தால் கதை செலுத்த முடியாது. இந்த நேரத்திலே ஒரு இக்கட்டான நிலைமை இருக்கிறது. இந்த இக்கட்டான நிலைமையை தவிர்க்கத்தான் அந்த இடத்துல அசரீரி என்ற ஒரு பெயரை போட்டு அந்த இடத்துல கா அந்த காவியத்தை நகர்த்துகிறார் என்கிறார் அந்த சுப்பமாணிக்கனார். எனவே இந்த மாதிரி பல இடங்கள் வந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இது ஒரு ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி என்றாலும் எனக்கு கம்பராமாயணத்திலே மிகவும் பிடித்தது வாலிவதை. அந்த நேரத்திலே வாலியை அம்பு எய்து விடுகிறான். அம்பு எய்து பின்னாலே அந்த வா அந்த அம்பை பிடித்து கொண்டு பார்க்கும் பொழுதுதான் ராமா என்று எழுதியிருக்கிறது. அவனுக்கு தெரிந்து விடுகிறது, இது வந்து அயோத்தி தசரதன் புதல்வன் என்று தெரிந்து விடுகிறது. அவன் தெரிந்ததற்கு பின்னாலே கூப்பிடுகிறான், ராமா வா இங்கே வா என்று அழைக்கிறான். அவன் அழைத்த பொழுது செல்கின்ற போது அவன் கேட்கிறான், நீ தசரதனுடைய மகனாயிற்றே, நீ இவ்வாறு தவறெல்லாம் செய்ய மாட்டேன், மறந்திருந்து என் மீது அம்பு எய்ததெல்லாம் தர்மமான செயல் அல்ல என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்கிறான். அவனே அது அது அதை அதை எப்படி சரி பண்ணுவது என்பதற்காக மறுபடியும் அவனே சொல்கிறான், உன் மனைவி காணாத போனதுனாலே உனக்கு வந்து புத்தி தவறிவிட்டது. அந்த புத்தி தவறிவிட்ட ராமன் நீ என் மீது அம்பெய்து விட்டாய், சரியாக இருந்தால் நீ இந்த மாதிரி செய்திருக்க மாட்டாய் என்று மறுபடியும் ராமனுடைய சார்பிலே தன்னுடைய விளக்கத்தை கொடுக்கிறான். அப்பொழுது பார்த்திருந்த இலக்குமணன் அவனிடத்திலே சொல்கிறான், நீ எதுமான வாதங்களை நீ வைத்து கொண்டிருந்தாலும் உன்னுடைய தவறு உன்னுடையது. அதாவது நீ அந்த கு அந்த குகைக்குள்ளே அந்த அசுரனை துரத்தி கொண்டு போயிருக்கிற பொழுது நீண்ட நாட்கள் நீ வெளியே வரவில்லை. அதனாலே தான் சுக்ரீவன் வேறு வழியின்றி நீ உள்ளே அவனிடம் சொந்த யுத்தம் செய்யும் பொழுது நீ இறந்துவிட்டாய் என்று நினைத்து கொண்டு ஒரு கல்லை வைத்து அடைகிறான். ஏன்? அந்த மாயாவி திரும்பி வந்தால் அந்த நாட்டு மக்களையும் அழிப்பான். எனவே தான் அவன் நீண்ட நாட்களாய் நீ வராத காரணத்தினாலே அந்த இடத்திலே ஒரு பாறையை வைத்து அடைத்து விட்டான். இது அவன் வேண்டுமென்று செய்த செயல் அல்ல. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீ அவ்வாறு புரிந்து கொள்ளாமல் உன் தம்பியினுடைய மனைவியும் அபகரித்து கொண்டு அவனையும் கொல்ல துடிக்கிறாய். இது எந்த வகையில் நியாயம் என்று கேட்கிறான். அவன் அதற்கு பின்னால் இன்னும் சொல்கிறான், நீ இந்த முறைகளை செய்வது சரிதானே என்று கேட்கிற பொழுது அவன் சொல்கிறான், நான் குர குரங்கு, நான் ஒரு மிருகம், நீ மனிதனுக்கு உண்டான சமாதானத்தை எல்லாம் என்னிடத்திலே கேட்க முடியாது. நான் மனிதன் அல்ல. நான் ஐந்து ஐந்தில் ஐந்து வயதில் ஐந்தில் ஐம்பதில் ஒன்றறியாதவன் என்று சொல்கிறார். அந்த இடத்துல எனவே நான் ஒரு மிருகமாக இருக்கிற அதே என் தம்பியுடைய மனைவியை நான் அபகரித்துக் கொள்வதெல்லாம் இந்த மிருகனுடைய ஒரு இடத்திலே அது தவறாக கருதப்பட மாட்டாது என்று சொல்கிறார். அப்பொழுது அதுக்கு இலக்குவன் சொல்கிறான், இவ்வளவு தூரம் பேச தெரிகிற பொழுது நீ அந்த குரங்கு இனத்திலிருந்து இருக்க பேசுகிறவர்கள் அல்ல, அதுக்கு மேம்பட்ட அளவிலே நீ பேசுகிறாய். எனவே நீ இவ்வளவு தூரம் நீ வாதம் பண்ணுகின்ற அளவிற்கு உனக்கு அறிவு இருக்கிற பொழுது நீ எந்த முறையில் இது தவறு என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறான். அப்பொழுது அவன் சொல்கிறான், என்னை மட்டும் ராமன் வந்து அணுகியிருந்தால் எனது வாளிலே ராவணனை கட்டி கொண்டு வந்திருப்பேன் என்று சொல்கிறான். இருந்த போதிலும் அவன் இலக்குவனுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் உணர்கிறான். தன்னுடைய தவறை உணர்ந்து அவன் அந்த இடத்துல கேட்கிறான், நான் இந்த ராமனிடம் பெற்ற இந்த வரம் அவனுக்கு வாழ்வதற்கு அறம் கொடுத்தார், தன்னுடைய தம்பிக்கு தான் மேலுலகம் செல்வதற்கு அறம் கொடுத்திருக்கிறார். எனவே இதை நான் ஒன்றாகத்தான் பார்க்கிறேன். எனவே என்னுடைய தம்பிகளையும் என்னுடைய குழந்தைகளையும் இனிமேல் கார்டியனாக காப்பாற்ற வேண்டியது ராமன் இலக்குவனுடைய பொறுப்பு என்று சொல்லி அந்த இடத்துலேயும் ஒரு தன்னுடைய தம்பியினுடைய பாசத்தை கூட்டு சொல்கிறான். என்னை போல் அவன் அறிவுடையவன் அல்ல. யார்? சுக்ரீவன். அவன் வந்து கொஞ்சம் குடிகாரன். அவன் வந்து ஏதாவது தவறு செய்திருந்தால் அந்த தவறையெல்லாம் எதிர்காலத்திலே பொறுத்து கொண்டு அவன் மீது பானத்தை எழுதிவிடாதே என்று கேட்டுக்கொள்கிறான். ஆனால் அந்த வாலி செய்திருக்கிற வாதங்கள் எல்லாம் நீ கம்பராமாயணத்திலே படித்தீர்களானால் மிக சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்வொகேட் ஜெனரலை போல் அவன் அந்த இடத்திலே வாதிடுகிறான் ராமனிடம். அது மிக காப்பியத்திலே மிக எனக்கு கவர்ந்த ஒரு பகுதி என்று சொல்லி இந்த நேரத்திலே என்ன நான் முன்னாலே பேசின பொருள் போல, அதாவது சொல்லுவார்கள் வடமொழியிலே அந்த வார்த்தையை சொல்வார்கள், தமிழே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு சின்ன உதாரணம் என்று சொன்னால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நமது வீதியிலே ஒருவன் குடித்துவிட்டு கண்டபடி கல்லையும் மண்ணையும் வீதி வீசுகிறான். அதில் தெரு தெருவிலே போ போபவர்களுக்கு ஒரு மண்டை உடைந்துவிடும். நம்முடைய வீட்டிலே நாம் இருந்தால் நம்ம வீட்டிலே இருக்கிற எல்லா விதமான பொருட்களும் சேதமாகும். இப்படிப்பட்ட ஒரு ரவுடியை எந்த வகையிலே சரி செய்வது? அதற்கு கிருஷ்ணரை போல ஒரு ஒருவர் வந்து அந்த இடத்துல அந்த துஷ்டனை நிகிரகம் பண்ணுகிறார். அப்பொழுது அந்த கிருஷ்ணராக அவருடைய தெய்வம் மனித ரூபேனே என்ற அளவிலே அந்த மனித ரூபத்திலே வந்து அவனை அடித்து உதைத்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு விடுகின்ற நபர் பார்த்த ஒரு நபர் பார்த்தோம்னால் ஒருத்தர் சொல்லலாம், இன்னொருவனை அடிப்பதற்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஆனால் அந்த மாதிரி துஷ்டனுக்கு அடித்து அந்த மாதிரி ரவுடியை அடித்து அவனை ஒழுங்கு பண்ணுவது தான் இந்த காலத்தினுடைய கட்டாயம். எனவே இன்றைக்கு நாம் சொல்லுகின்ற நேரத்திலே எல்லாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதுதான் அந்த ராமாயணமும் மகாபாரதம். அதாவது நவராத்திரி நம்ம தீபாவ தீபாவளியிலே கொண்டாடுகிறோம். என்ன கொண்டாடுகிறோம்? அது கெட்டவரையெல்லாம் அழிந்து போக வேண்டும், நல்லவர்கள் வாழ வேண்டும் என்றுதான் அந்த நேரத்திலே நாம் தீபாவளியை கொண்டாடுகிறோம். எனவே அதே நேரத்தில் தான் சொல்கிறோம், நாம் துஷ்ட நிக்கிரக, கெட்டவர்களெல்லாம் அழிந்து போக வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நம்முடைய சமயம் எல்லா இடத்திலேயும் நல்லதை பேணுகிறது. எனவே இந்த நேரத்திலே நல்லவர்களாம் எல்லோரும் நாம் மாறுவோம், கெட்டவையெல்லாம் அழிந்து போக வேண்டும் என்று நம்முடைய நல்ல எண்ணத்தை வெளிப்படுத்தி இத்துடன் இதை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.